அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வம் அருள் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இப்போ நீண்ட காலமாக குலதெய்வ வழிபாடு நம்ம செஞ்சுட்டு வரோம். குலதெய்வம் அருள் இருக்கா இல்லையான்னு தெரியல. இதுக்கு என்ன பண்ணணும், எதை செஞ்சுட்டு வந்தோம்னா குலதெய்வம் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படின்னா, குலதெய்வ அருள் கிடைப்பதற்கு ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று அந்த குலதெய்வத்துக்கு வஸ்திரம் வாங்கி சாற்றி, முதல் பூஜையாக வஸ்திரம் வாங்கி சாற்றி, குலதெய்வம் எத்தனை தெய்வங்கள் இருக்கிறதோ அத்தனை தெய்வத்திற்கும் மாலை வாங்கி சாற்றி, பொங்கல் வைத்து படையல் செய்து அர்ச்சனைகள் செய்து தொடர்ந்து 12 அமாவாசையோ அல்லது தொடர்ந்து 12 பௌர்ணமியோ பூஜை செய்து வந்தால் குலதெய்வ அருள் உறுதியாக கிடைக்கும். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்றும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்றும் செய்வது, வழிபாடு செய்வது சிறப்பை கொடுக்கும். ஆண் தெய்வம் என்பது முனியப்பன், கருப்பசாமி, காவல் தெய்வம், இது மாதிரி தெய்வங்கள், வீரமாத்தி அம்மன், இது மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை கூட நாம் அமாவாசை அன்று வழிபாடுகள், அசைவம் சாப்பிடக்கூடிய தெய்வங்களை நாம் அமாவாசை அன்றும், மீதி செய்யக்கூடிய சில தெய்வங்களுக்கு நாம் பௌர்ணமி அன்றும் வழிபாடுகள் செய்து தொடர்ந்து பௌர்ணமி அன்று 12 பௌர்ணமிகள் நாம் வழிபாடுகளை செய்து வரும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகிவிடும், குலதெய்வ அருளும் கிடைக்கும். இதற்கு குறிப்பிட்ட ஒரு நேரம் முகூர்த்தமாக எடுத்து அந்த நேரத்தில் தொடர்ந்து செய்யலாம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது இந்த குலதெய்வத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அனைத்தும் தீர்ந்து குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவை பார்த்தவாறு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று அந்த குலதெய்வத்திற்கு வஸ்திரம் வாங்கி சாற்றி, முதல் பூஜையாக வஸ்திரம் வாங்கி சாற்றி, குலதெய்வம் எத்தனை தெய்வங்கள் இருக்கிறதோ அத்தனை தெய்வத்திற்கும் மாலை வாங்கி சாற்றி, பொங்கல் வைத்து படையல் செய்து அர்ச்சனைகள் செய்து தொடர்ந்து 12 அமாவாசையோ அல்லது தொடர்ந்து 12 பௌர்ணமியோ பூஜை செய்து வந்தால் குலதெய்வ அருள் உறுதியாக கிடைக்கும். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்றும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்றும் செய்வது, வழிபாடு செய்வது சிறப்பை கொடுக்கும்.
ஆண் தெய்வம் என்பது முனியப்பன், கருப்பசாமி, காவல் தெய்வம், இது மாதிரி தெய்வங்கள், வீரமாத்தி அம்மன், இது மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை கூட நாம் அமாவாசை அன்று வழிபாடுகள், அசைவம் சாப்பிடக்கூடிய தெய்வங்களை நாம் அமாவாசை அன்றும், மீதி செய்யக்கூடிய சில தெய்வங்களுக்கு நாம் பௌர்ணமி அன்றும் வழிபாடுகள் செய்து தொடர்ந்து பௌர்ணமி அன்று 12 பௌர்ணமிகள் நாம் வழிபாடுகளை செய்து வரும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகிவிடும், குலதெய்வ அருளும் கிடைக்கும். இதற்கு குறிப்பிட்ட ஒரு நேரம் முகூர்த்தமாக எடுத்து அந்த நேரத்தில் தொடர்ந்து செய்யலாம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது இந்த குலதெய்வத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அனைத்தும் தீர்ந்து குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவை பார்த்தவாறு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.